பா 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 பா. சாப்பிடவே வர மாட்டேங்குது. பா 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 பா. ஏன் வரவே மாட்டேங்குது எல்லாமே. பா பா பா. எல்லாம் வயிறு நிறைஞ்சிருச்சாட்டு இருக்குது. காய்கறி எல்லாம் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பா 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 பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்மில் இருக்கிறத நம்ம ஃபார்மில் வந்து ரொம்ப நாளாக காட்டல, வீடியோவெல்லாம் வந்து போடவே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வருஷமாவே நம்ம ஏரியாவில் வந்து மழை தான். பத்து நாளைக்கு ஒருக்கா மழை பெஞ்சிட்டே இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா அந்த ஈரமே காஞ்சிருக்காது. நம்ம பா நம்ம ஃபார்மில் வந்து எல்லாமே வந்து பெருவிடை கோழிங்க தான் வச்சுருக்கோம். எல்லாம் வந்து இந்த சேவல் எல்லாம் ஆறு கிலோ ஏழு கிலோ வர மாதிரி இந்த பெட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பெட்டையாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் குஞ்சுக, இது எல்லாம் இந்த மழையில வந்து கொஞ்சம் அடிபட்டுச்சு, அதனால இந்த குஞ்சுகள்லாம் இப்படி இருக்கு. இனியும் நிறைய சேவல் இருக்கு, அந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் தான் இங்க ஒரு சேவல் இருக்கு பாருங்க, இதோ இருக்கு. இது வந்து ஒரு சிகப்பு சேவல், அதாவது காகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சேவல் பேரு. அப்புறம் இது வந்து ஒரு பஸ்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சேவல் பேரு பஸ்பு. இதுதான் வந்து பெருவிட சேவல். இது வந்து அரண்மனை செட்டு கூட சேர்ந்தது. ஏழு கிலோ பக்கத்துல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் நிறைய பேர் வந்து குஞ்சுகள் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு முடியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மழைக்காலம் ஆனதுனால கோழிகள் வந்து முட்டை போடுறதும் கம்மியாயிருச்சு, குஞ்சு பொரிப்பு திறன் எல்லாமே கம்மியாயிருச்சு. அதனால பெருசா குஞ்சுகள் சேல் பண்ண முடியல. இனி இப்பதான் வெயில் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஒரு வாரமா வந்து மழையை காணோம். மறுபடியும் இனி முட்டையெல்லாம் இப்போ வச்சு வச்சுச்சுன்னா மறுபடியும் அடை வச்சு குஞ்சு பொறிக்க வச்சிருவோம். இப்போ அதிகமாக நமக்கு வந்து சிரமமே வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துல தான். மழை காலத்துல வந்து எந்த இதுவுமே ஆகாது. கோழிகள் வந்து அதிகமாக நம்ம கிட்ட இறப்புகள் தான் ஜாஸ்தியா இருக்கும். அப்புறம் நம்ம கிட்ட வந்து ஒரு அஞ்சாறு கோழிகளும் வந்து கொடுக்கறதுக்கு இருக்கு. அது நல்ல நல்ல கோழிகள் இருக்கு. அதெல்லாம் வந்து பெருவிடை கோழிகள் தான். உங்களுக்கு வந்து நாலு கிலோ அஞ்சு கிலோ வர மாதிரி இருக்கிற கோழிங்க அதுவுமே சேலுக்கு இருக்கு. ஏன்னா இது எல்லாமே இவ்வளவும் வச்சு என்னால் தீனி போடுறதுக்கு முடியல. ஏன்னா இந்த ரெண்டு சென்ட் இடத்துக்குள்ளதான் போ வளர்க்கணும். அதனால வெளியே விட முடியாது. வெளியெல்லாம் எங்கேயுமே இல்லை. ஃபுல்லுமே வந்து வேலி போட்டிருக்கோம். அதனால வெளியே எங்கேயும் விட முடியாதனால ஒரு அஞ்சாறு எண்ணத்தை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். யாருக்காவது வேணும்னா வாங்க, வந்து நேரடியாக கூட பிடிச்சிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் கூட பண்றேன். ஆனால் கால் பண்ணுங்க, டிரான்ஸ்போர்ட் பண்றேன். ஆனால் கரெக்டாக வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. ஒரு ஏழு குஞ்சு இருக்குங்க. இது கூட வந்து விற்பனைக்கு தான் வச்சிருக்கோம். இது இப்போ ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு இந்த குஞ்சுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஸ்பு சேவல், அது காட்டுறேன் பாருங்க. இந்த பஸ்பு சேவலோட குஞ்சு தானுங்க இப்ப நீங்க பார்த்த குஞ்சுகள்.
பா பா இது வந்து நம்ம மணிலா வாத்து. பா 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 ரெண்டெண்ணம் இருக்கு. அது மேல் ஃபீமேல் எது அப்படின்னு தெரியல. இது மேல் நினைக்கிறேன், அது ஃபீமேல் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டுமே அது நல்லாவே பெருசாயிருச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இந்த ஃபார்ம்னுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். பாய்.